அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய பெரியோர்களை வள்ளலார் தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது இந்த சைவம் கொலை கொலை தவிர்த்தல் என்பது பற்றி இன்றைய பதிவிலே பார்ப்போம். இந்த சைவம் என்பது சமய மத நெறிகளிலே ஒரு உச்சமானது, இறை வழிபாட்டிற்கும் முதன்மையானது சைவம் என்று எடுத்துக்கொண்டார். அந்த சைவம் என்பது மாமிசம் உண்ணாது இருத்தல் என்ற பொருளிலே பின்பற்றப்பட்டது. இப்ப சுத்த சன்மார்க்கத்தில இந்த நிலையை மிகவும் நாமும் வலியுறுத்துகின்றோம். திருவருட்பிரகாச வள்ளலார் அவர்களும் உலகுயிர் திரளலாம் ஒன்று என்று கண்டவர் அகையினம் புறையினம் என்று இரண்டாக பிரிக்கிறார். அந்த அகையினம் என்பது பொலை கொலை தவிர்த்தவர்கள், புற இனம் என்பது பொலை கொலை எடுத்துக்கொள்பவர்கள், சேர்த்துக் கொள்பவர்கள். இந்த சைவத்திற்கும் இந்த பொலை கொலை தவிர்த்தலுக்கும் என்ன ஒற்றுமை வேற்றுமை என்பதை பற்றி இன்றைய பதிவிலே கொஞ்சம் தெளிவுபடுத்தலாம் என்று நினைக்கின்றேன். இந்த சைவம் என்பது மாமிசம் உண்ணாது இருத்தல் என்ற பொருளிலே தான் பின்பற்றப்படுகிறது. சன்மார்க்கத்திலே பொலை கொலை தவிர்த்தல் என்று சொல்லுவார்கள். இந்த பொலை என்பது சைவம். இந்த மாமிசம் உண்ணாது இருத்தது இருத்தல் என்பது பொலை. கொலை தவிர்த்தல் என்பது உயிர்களை கொல்லாதிருத்தல் என்று பொருள்படும். இந்த உயிர்களை கொல்லாதிருத்தல் என்ற பொருள் எந்த உயிர்களையும் இப்போ கொலை செய்கிறதுன்னா மனுஷனை மட்டும்தான் கொலை செய்கிறது கொலை அல்ல. இந்த விலங்குகளை மட்டும் கொலை செய்வது கொலை அல்ல. எந்த உயிரையும் கொல்லாதிருத்தல், கொன்றால் அது கொலை. அந்த கொலையை தவிர்க்க வேண்டும் என்பதுதான் சுத்த சன்மார்க்கம். சைவமா இருக்கணும், கொன்று சாப்பிட்டா உயிர்கள் பாவம் என்று சொல்வார். சைவ சமய மதங்களிலே இது உண்டுதான். இப்ப இங்கே ஆஹ் பாவம் என்பதை தாண்டி கடவுள் என்பது எல்லா உயிருமாக இருக்கிறது, அந்த உயிருள் இயக்கமாக இருக்கிறது. எனவே கொன்றால் கடவுளை நாம் சிதைத்தவராகிறோம். அதனால்தான் கொலை தவி தவிர்த்தல் அங்க முக்கியமாகும். கொலை தவிர்த்தல் கூடவே கொலை தவிர்த்தல். இப்ப கொலை தவிர்த்தவர்கள் இப்ப ஒரு கொசு வந்து மேலே உட்காருதுன்னு வச்சுங்களேன், அவன் பட்டுன்னு அடிச்சு விடுவாங்க. நம்ம சைவம் இருக்கிறவங்கன்னு வச்சுக்கோம். அப்ப கொலை கொலை தவிர்த்தவர்கள் அதை மெதுவா எப்படியாவது போக்கி விட பார்ப்பார். அப்படி தொடச்சி அதை அதை தூர அனுப்ப பார்ப்பார். அதை கொல்ல பார்ப்பது சுத்த சன்மார்க்கம் அல்ல. அதை போல எந்த உயிரையும் கொல்லாது அதன் இடத்திலிருந்து நாம் நீங்கி, அல்லது நம்மிடத்தில் இருந்து அதன் போக்கிலே அதை நீங்க விட்டு அதனிடம் காருண்யம், அன்பு, தயவு காட்டுதல் என்பதுதான் கொலை கொலை தவிர்த்தல். இங்கு இந்த மாமிசம் உண்ணாது இருத்தல் மட்டும் அங்கு சைவம். சைவம் அது மதத்தினுடைய சமய மதத்தினுடைய உச்சம் சைவம் தான். ஏன்னா சாமின்னு ஒண்ணு இருக்கு, அதை கும்பிடணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எலிஜிபிள், ஒரு தரம், அது இந்த மாமிசம் உண்ணாது இருத்தல் என்று வைத்திருக்கிறார். சுத்த சன்மார்க்கத்திலே கொலை கொலை தவிர்த்தல் என்பது உயிர்களுக்கு இன்பம் செய்தல், துன்பம் செய்யாதிருத்தல் என்ற இரண்டுமே அதிலே வரும். அதனாலதான் ஐயா கூடும் பொழுது எல்லா இடங்களிலையும் கொலை கொலை தவிர்த்தல் என்று சொல்றார். இங்கு நாம் உயிர்களை கொல்லாதிருத்தல், இறைவனுக்கு உம் இறைவனை சிதைக்காமல் இருத்தல், இறைவனுக்கு துன்புறு துன்புறு அதாவது துன்பம் செய்யாதிருத்தல். இறைவனுக்கு நாம ஒன்றும் பெரிய துன்பம் செய்ய முடியாது. ஆனால் அந்த இறைவனுடைய பகுதி ஒவ்வொரு உயிரும், அப்ப அந்த பகுதிக்கு துன்பம் செய்கிறோம். அந்த பகுதிக்கு இன்பம் செய்தால், நலம் பரவினால் நமக்கு பெரும் தயவு, இறைவன் தயவு கிடைக்கும். அதற்கு தயவு காட்டும் பொழுது. அதற்கு துன்பம் செய்தால் நமக்கு இறைவன் தயவு கிட்டாது. எனவேதான் இந்த பொலைகொலை தவிர்த்தலை சொல்லுகிறார்கள். எனவே சைவத்திற்கும் பொலைகொலை தவிர்த்தலுக்கும் உள்ள அந்த ஒற்றுமை வேற்றுமைகளை அறிந்து நாம் வாழ்வியலில் கடைபிடிக்க வேண்டும் என கூறி இத்துடன் இந்த பதிவை முடித்து அடுத்த பதிவுக்கு செல்வோம், நாளை செல்வோம். நன்றி, வணக்கம்.